மேச ராசி, ராசி மண்டலத்திலேயே முதல் ராசி என்று சொல்லப்படுகின்ற மேச ராசி நேயர்களுக்கு குரு உங்க ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு போறாரு. அப்ப இரண்டாம் இடம் என்று சொல்லுகின்ற தனம், குடும்பம், வாக்கு இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப ருண ரோக சத்ருஸ்தானம், இந்த இடத்தை பார்வை செய்வதால நீங்க கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், உத்தியோகத்துல ஒரு மேன்மை கிடைக்கும். அடுத்தது இது நோயினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா இதுல ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல இப்ப எதிரியின் தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி மூலமாக எதிரிகள் எல்லாமே பயந்து ஓடக்கூடிய ஒரு அமைப்பையும் உண்டாக்கும். அதே போல அவருடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வை செய்வதால் இவ்வளவு நாட்களாக இருந்து வந்த பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதே போல இப்ப அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்வை செய்வதால தொழில்ல இருந்த பிரச்சனைகள், உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள், உயர் அதிகாரிகள் தொந்தரவு இது எல்லாமே குறைஞ்சி பொருளாதார முன்னேற்றம், ஜீவன முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல தற்போது உங்களுக்கு எதையுமே இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம சனியனோட பார்வை உங்களுடைய ராசிக்கு இருப்பதால உடல்ல சில சில நோய் தொந்தரவுகள் இருக்கும். இருந்தாலும் இப்ப இந்த குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்ப்பதால அதையெல்லாம் சரி பண்ணிக்கூடிய ஒரு மருத்துவ உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் சார்ந்த கவலைகள் அதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். நீங்கள் ஒரு முறை பழனிக்கு சென்று வர உங்கள் கவலைகள் குறையும். நன்றி, வாழ்க வளமுடன்.